Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். ஓம்கார் பாலாஜி விடுதலை செய். ஓம்கார் பாலாஜி விடுதலை. அங்க ஏன் அசம்பிளாக விடல? தப்புங்க. நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். இல்லைங்க, இன்னும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வர்றாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க தூக்கிட்டு போங்க சார், தூக்கிட்டு போங்க சார். கையை பிடிக்காதீங்க, கையை பிடிக்காதீங்க, சரியில்லை சார். தவறு, தவறு. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் மகனும் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவருமாக இருப்பவர் ஓம்கார் பாலாஜி. கடந்த 27ஆம் தேதி கோவையில் ஈஷா யோகா மையம் குறித்தான செய்திகளை வெளியிட்டு வரும் தனியார் வார இதழை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்போது ஓம்கார் பாலாஜி பேசியதை கண்டித்து திமுக பிரமுகர் அளித்த புகாரின் பேரில் கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசார் பாலாஜியை கைது செய்தனர். ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் பாலாஜி மனு செய்தார். மனு மீதான விசாரணையை 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து கோர்ட் உத்தரவிட்டது. பாலாஜி கைதானதை கண்டித்து அர்ஜுன் சம்பத் தலைமையில் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த இருந்தனர். போலீசார் தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. தொண்டர்களுடன் கோவை கலெக்டர் ஆபீஸிலிருந்து செஞ்சிலுவை சங்கம் நோக்கி அர்ஜுன் சம்பத் பேரணியாக சென்றார். ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் பேரணி செல்வதற்கும் அனுமதி இல்லை என அவரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். சாலையில் உட்கார்ந்து அர்ஜுன் சம்பத் கோஷங்கள் எழுப்பினார். போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக கூறி அர்ஜுன் சம்பத் உட்பட அவரது கட்சியினரை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று போலீசார் கைது செய்தனர்.
போடாதே, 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 போடாதே. பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய், ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய். அன்னை தமிழை போற்றிடுவோம், அன்னை தமிழை போற்றிடுவோம். அந்நிய மோகம் அகற்றிடுவோம், அந்நிய மோகம் அகற்றிடுவோம். பாரத தாயை வணங்கிடுவோம், பாரத தாயை வணங்கிடுவோம். பயங்கரவாதம் எதிர்த்திடுவோம். இன்னும் ஆளு வர்றாங்க, கொஞ்சம் இன்னும் ஆளு இல்லைங்க, இன்னும் வர்றாங்க. நீங்க அங்க அசம்பிளாக விடல. இல்ல சார், அங்க ஏன் அசம்பிளாக விடல? அங்க ஏன் அசம்பிளாக விடல? தப்புங்க. நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். இல்லைங்க, இன்னும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வர்றாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வர்றாங்க.
அங்க அசம்பிள் ஆகி நாங்க அங்க இருந்து
சார், ஒரு 5 நிமிஷம் சார். இன்னும் ஆளுங்க வர்றாங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. இன்னும் ஆளுங்க வர்றாங்க. நீங்க தூக்கிட்டு போங்க சார், நீங்க தூக்கிட்டு போங்க சார், தூக்கிட்டு போங்க சார். கையை பிடிக்காதீங்க, கையை பிடிக்காதீங்க, சரியில்லை சார். தவறு, தவறு. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அர்ஜுன் சம்பத் மற்றும் ஓம்கார் பாலாஜி கைதை கண்டித்து திண்டுக்கல்லில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய இந்து மக்கள் கட்சியினரும் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்ததாக கூறி கைது செய்யப்பட்டனர்.
இந்து இயக்க தலைவர்களை விடுதலை செய்.
என்ன?